ஓவராலா வந்து இப்ப அதிகாரிகள் எல்லாம் வந்து பாஜகவுக்கு ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாஜக என்ன சொன்னாலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இடி, ஐடி, டிஆர்ஐ எல்லா நிறுவனங்களும் வந்து இப்போ வந்து ஏதோ பிஜேபி வந்து ஒரு கான்ட்ராக்ட்ல எடுத்த மாதிரி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அப்படி இருக்கும்போது இவர்கள் எல்லாம் வந்து நல்ல முதியவராக இருக்கின்ற அந்த பருவத்தில் வந்து இவர்களை எல்லாம் கட்டி இழுத்து கொண்டு வந்து விலங்கு வச்சு மாட்டி ஜெயில போடுற அந்த காட்சி நான் நினைச்சு பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. இன்றைய இருக்கின்ற உயிரோடு இருக்கின்ற அனைத்து மனிதர்களுக்கும் தெரியும் எந்த அளவுக்கு கரப்ஷன் வந்து விளையாடி கொண்டிருக்கிறது, எந்த அளவுக்கு இந்த இந்திய நாட்டையே வந்து சூறையாடி கொண்டிருக்கிறது, அதுல பாஜகவுடைய பங்கு என்னன்றெல்லாம் தெரியும். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் வந்து அதானிக்காக நீங்க வந்து ரஷ்யால இருந்து ஆயில வாங்கி அவன் வந்து அதை வந்து ரிஃபைன் பண்ணி ஐரோப்பாவுக்கு வந்து அவன் வந்து காசு பண்ணிட்டு இருக்கான். அதுல இந்தியாவுக்கு என்ன பலம்? இவர்களுக்கு அனைவருக்குமான ஒரு தாக்கீதாகத்தான் Rahul Gandhi யினுடைய இந்த விஷயத்தை பார்க்கிறேன். அதை தாண்டி Rahul Gandhi க்கு பெரிய ஒரு வரவேற்பு இருக்கிறதாக நான் பார்க்கிறேன் பீகார்ல. அப்ப நிச்சயமாக அங்க மக்களும் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். அது மக்களினுடைய முடிவு, தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவாக இருக்கக்கூடாது என்று உணர்த்துகிறார்கள். ஞானேஷ்குமார்ன்ற வேர்ஸ்ட் பனிஷ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாமெல்லாம் காரி துப்புறதுதான் அவனுக்கு வேர்ஸ்ட் பனிஷ்மெண்டா இருக்கும். அதாவது ஒரு தேர்தல் ஆணையத்துல ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடியில் உட்கார்ந்து கொண்டு நீங்க என்னெல்லாம் செய்ய முடியும் என்பது ஒரு டிஎன் சேஷன் வந்து விளக்கினார். அதற்கு நேர்மாறாக ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒத்தாசை செய்து கொண்டு பாஜகவினுடைய ஒரு கிளை செயலாளராக வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நபராக இன்னைக்கு வந்து ஞானேஷ்குமார் இருக்கிறார். எப்படி ஒவ்வொருத்தருடைய தந்தையினுடைய பேர் வந்து GGHHABCD இருக்குமோ அதற்கு விளக்கம் கிடையாது. ஜீரோ கூட விளக்கம் கொடுக்கிறார். அவர் வந்து ஹோம்லெஸ் என்று சொல்கிறார். அப்ப அதை நீ முன்னாடி சொல்லியிருக்க வேண்டியது தானே? என்னத்தை புடுங்கி கொண்டு உட்கார்ந்து இருந்தான்னு கேட்கிறேன். அதுலயும் உங்களுடைய ஃப்ராடுத்தனம் அப்படியே வெளிவருது இல்லையா? அப்ப உன்னை ஃப்ராடுக்கு தானே உன்னை உள்ள புடிச்சு போடணும். இன்றையில்னா நாளைக்கு ஒரு நரேந்திர மோடி வந்து பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் வந்து இறக்கத்தான் போறாரு. அது 2029 இருக்கலாம், 2034 இருக்கலாம். அதுக்கப்புறம் நீ எங்க போய் ஒளிவு போறான்னு கேட்கறேன். ஞானேஷ்குமார் ஆனாலும் சரி, ராஜீவ்குமார் ஆனாலும் சரி, எங்கடா போய் ஒளிவு போறீங்க நீங்க?
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு rk Radhakrishnan sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து இந்த ஓட் சோரிக்கான இந்த கேம்பெயின் வந்து திரு Rahul Gandhi அவர்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வந்துட்டு இருக்காரு. இந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அது வந்து தொடர் பிரச்சாரமாக பீகாரில் முதற்கட்டமாக அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அவர்கள் அந்த கொடுத்த அந்த பிரஸ் மீட், அந்த தொனி, இவைகள் எல்லாம் வந்து எதிர்க்கட்சிகள் மத்தியில கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக அவர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், அவரை வந்து பதவியிலிருந்து தூக்கணும் அப்படிங்கிற ஒரு கடுமையான ஒரு விமர்சனங்களை வந்து எதிர்க்கட்சிகள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் திரு Rahul Gandhi அவர்கள் பிரச்சாரத்தின் போது நாங்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக மால் பிராக்டிஸில் ஈடுபட்ட தேர்தல் அதிகாரிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள் என்ற கடுமையான விமர்சனத்தையும் முன் வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த ஓவராலா எப்படி சார் பாக்குறீங்க?
ஓவராலா வந்து இப்போ அதிகாரிகள் எல்லாம் வந்து பாஜகவுக்கு ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாஜக என்ன சொன்னாலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ED, IT, DRI, IB, R&W எல்லா நிறுவனங்களும் வந்து இப்போ வந்து ஏதோ பிஜேபி வந்து ஒரு கான்ட்ராக்ட்ல எடுத்த மாதிரி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு அது மிக தெளிவாக தெரிகிறது. அப்ப அதனாலதான் இந்த அதிகாரிகளுக்கு எல்லாருக்குமான ஒரு தாக்கீதாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். அதாவது நாங்கள் அதிகாரத்துக்கு வந்த பிறகு நாங்கள் எல்லாத்தையும் மேலே ஆக்ஷன் எடுக்க போறோம்ட்டு. இதுல எனக்கு பிடித்தமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவனுங்க எல்லாம் வந்து ஒரு 65 வயசு 70 வயசு ரேஞ்சில் இருப்பாங்க. 29 தானே, 2029 தானே ஏர்லியஸ்ட் எலெக்ஷன் நடக்க போகுது, அதுல தானே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அப்படி இருக்கும்போது இவர்கள் எல்லாம் வந்து நல்ல முதியவராக இருக்கின்ற அந்த பருவத்தில் வந்து இவர்களை எல்லாம் கட்டி இழுத்து கொண்டு வந்து விலங்கு வச்சு மாட்டி ஜெயிலில் போடுற அந்த காட்சி நான் நினைச்சு பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. ஏனென்றால் நீங்க வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட் இருக்கும்போது நீங்க வந்து ஒரு ஸ்வேரிங்கினுக்கு பிறகுதான் வருகிறீங்க. உங்களுக்கு வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார்கள். அதுல வந்து இந்திய தேசத்தையும் இந்தியாவினுடைய இந்த ஜனநாயகத்தையும் காப்பாற்றுவேன் என்றதுதான், கான்ஸ்டியூஷனை காப்பாற்றுவேன், அரசியல் சாசன சட்டத்தை காப்பாற்றுவேன் என்றதுதான் வாக்குறுதி எடுக்கிறீங்களே தவிர நரேந்திர மோடியை காப்பாற்றுவேன், நரேந்திர மோடிக்கு நான் விசுவாசமாக இருப்பேன் என்று யாரும் வாக்குறுதி எடுக்கிறதில்லை. இதற்கு முன்னாடி நமக்கு ஒரு காலம் இருந்தது, 2014க்கு முன்னாடி ஒரு காலம் இருந்தது. அப்போ நான் பார்த்து கொண்டுதான் இருந்தோம் எத்தனை நபர்கள் வந்து கான்ஸ்டியூஷனல் போஸ்ட் இருந்த நபர்கள் வந்து அரசாங்கங்களை எந்த அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணி கொண்டிருந்தார்கள் என்று பார்த்து கொண்டிருந்தோம். அதற்கு எதிர்வினை இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது பாஜகவினர் அப்பெல்லாம் பெரிய ஊழல் இருந்தது, இப்போ ஊழல் இல்லை என்று அவர்கள் வாதிப்பார்கள். ஆனால் அனைவருக்கும் தெரியும், இன்று இருக்கின்ற உயிரோடு இருக்கின்ற அனைத்து மனிதர்களுக்கும் தெரியும் எந்த அளவுக்கு கரப்ஷன் வந்து விளையாடி கொண்டிருக்கிறது, எந்த அளவுக்கு இந்த இந்திய நாட்டையே வந்து சூறையாடி கொண்டிருக்கிறது, அதுல பாஜகவுடைய பங்கு என்னென்றெல்லாம் தெரியும். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் வந்து அதானிக்காக நீங்க வந்து ரஷ்யால இருந்து ஆயில வாங்கி அவன் வந்து அதை வந்து ரிஃபைன் பண்ணி ஐரோப்பாவுக்கு வந்து அவன் வந்து காசு பண்ணிட்டு இருக்கான். அதுல இந்தியாவுக்கு என்ன பலம்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். அப்போ அதற்காக இந்தியாவுக்கு வந்து சாங்ஷன்ஸ் போடுறாங்க, இந்தியா மேல சாங்ஷன் போட்டு கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி எந்த கணக்குல வந்து இது அம்பானியுடைய இது ரிஃபைனரியில, அதே மாதிரி எந்த கணக்குல அதானிக்கு வந்து ஏர்போர்ட் கொடுத்தீங்க? அதாவது ஒரு சிறிய ரோடு கூட நம்ம ஊர்ல போடணும்னா உங்களுக்கு ப்ரீ குவாலிஃபிகேஷன் டெண்டர் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதுல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா தான் நீங்க வந்து ரோடு கூட போட முடியும். ஒரு வில்லேஜ்ல வந்து 10 லட்சத்துக்கான விஷயத்தை கூட அவ்வளோ கணிசமாக பார்க்கக்கூடிய ஒரு அரசாங்கங்கள், மாநில அரசாங்கமானாலும் சரி, அது கீழே இருக்கின்ற அமைப்புகள் ஆனாலும் சரி, அவ்வளோ பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஒரு கான்ட்ராக்டரை வந்து நீங்க லிஸ்ட் பண்ணும்போது அவ்வளோ பார்க்க வேண்டியதா இருக்குது. அந்த மாதிரி இருக்கின்ற ஒரு நாட்டுல வந்து என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட் ரன்னிங்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒருத்தனுக்கு வந்து அப்படியே ஏர்போர்ட் எடுத்து கொடுத்துருவாராமா இவருடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு. அப்ப இதெல்லாம் ஊழல் இல்லையான்னு கேட்கறாங்க. அப்ப இந்த அளவுக்கு ஊழல் இருக்கின்றது, இந்த அளவுக்கு ஊழல் வந்து தலைக்கு மேலே ஆடிக்கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இதை வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஆரம்பித்துக் கொண்டு, தேர்தல் ஆணையத்திலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு, அனைத்து கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸும் வந்து இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. அதுதான் முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். அப்ப இவர்கள் அனைவரையும் சேர்த்து இருக்கின்ற இவர்களுக்கு அனைவருக்குமான ஒரு தாக்கீதாகத்தான் Rahul Gandhi யினுடைய இந்த விஷயத்தை பார்க்கிறேன். அதை தாண்டி Rahul Gandhi க்கு பெரிய ஒரு வரவேற்பு இருக்கிறதாக நான் பார்க்கிறேன் பீகார்ல. அப்ப நிச்சயமாக அங்க மக்களும் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஆனால் மற்ற மக்கள் விரும்புகிற மாற்றம் வந்து இப்போ கனிமொழி வந்து தன்னுடைய அந்த பேச்சில் சொன்ன மாதிரி மக்கள் வேணா எங்களை வந்து எதிர்கட்சி வரிசையில வச்சிருட்டோம், அடுத்து 20 வருஷம் கூட வச்சிருட்டோம், ஆனா தேர்தல் ஆணையம் அதற்கு ஆன வழிகளை செய்யக்கூடாது, தேர்தல் ஆணையம் எங்களை வைக்கக்கூடாது, அது மக்களினுடைய முடிவு, தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவாக இருக்கக்கூடாது என்று உணர்த்துகிறார்கள். அதுதான் எனக்கும் சொல்ல வேண்டியதா இருக்கிறது. நிச்சயமாக தேர்தல் ஆணையத்தினால்தான் இன்னமும் மறுபடியும் அது 2024 தேர்தல் ஆணையத்தினால்தான் இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் வந்து அந்த வரிசையில் உட்கார்ந்து ஒரு காங்கிரஸ் வந்து எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்து இருக்கிறது என்றது மிக தெளிவாக இன்றைக்கு தெரியுது.
இந்த Special Intensive Revision 65 lakhs வோட்டர்ஸ வந்து நீக்கினாங்க. அந்த நீக்கினதுல கூட இப்போ கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் எம்எல்ங்கிற கட்சி வந்து அங்க வந்து ஸ்பெஷலா அங்க டீம் வச்சு அங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. பல இறந்தவர்களை வந்து உயிரோட உள்ளவங்கள இறந்தவங்களா அறிவிச்சு இந்த மாதிரி நீக்கியிருக்காங்கன்னு சொல்லி பல தரவுகள் நம்ம ஆங்கில ஊடகங்கள்ல நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ உச்சநீதிமன்றத்துல லீகல் ஃபைட்டும் பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்களும் வந்து சர்ச்சபிள் மெஷினா நீங்க வந்து அந்த 65 லட்சம் வாக்காளர்களை வந்து நீங்க தெளிவா போடணும், ஆதார் கார்டை அக்செப்ட் பண்ணிக்கணும். இன்னும் சொல்ல போனா நீங்க வந்து விளம்பரம் படுத்துறதுல கூட பத்திரிகையில நீங்க சரியா பண்ணல, அதுக்கும் வந்து உச்சநீதிமன்றம் குட்டு வச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இப்போது இந்த எஸ்ஐஆர்ல 65 லட்சம் பேர் நீக்கினதுல பல குளறுபடி நடந்திருக்குன்னு சொல்லி Rahul Gandhi உட்பட பல எதிர்கட்சிகள், தேஜஸ்வி யாதவ் போன்றவர்கள்லாம் தெளிவா திட்டமிட்டமா சொல்றாங்க. இதுல உச்சநீதிமன்றத்தினுடைய அணுகல் எவ்வாறு இருக்கும்? இனி ஃபர்தர் மூவா இந்த எஸ்ஐஆரை நீக்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உச்சநீதிமன்றத்தினுடைய இதுவரையான நடவடிக்கைகள் வந்து நிச்சயமாக ஒரு கான்பிடன்ஸ் அளிக்கும் விதமாக கிடையாது. அனைவருக்கும் தெரிகிறது. இப்போ வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் என்ற ஒரு நிறுவனம், பத்திரிகை நிறுவனம் வந்து மிக தெளிவாக ரெண்டு செட் ஆஃப் இது ரெவலேஷன்ஸ் அவங்க பண்றாங்க. ஒன்று வந்து யூபிஐ சார்ந்த 5000 பேர் வந்து பீகார் இதுல வந்து தேர்தல் வாக்காளர் பட்டியலில் சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அங்கேயும் ஓட்டு இருக்கு, இங்கேயும் ஓட்டு இருக்கு. இதுதான் பாஜகவினுடைய ஒரு விளையாட்டாக இருந்தது. அதாவது மல்டிபிள் மாநிலத்துல ஒரே செட் ஆஃப் நபர்களுக்கு வாக்குகள், இவரோட டிராவலிங் ஓட்டர் என்று நான் விழித்தேன். அதாவது ஒரு மாநிலத்துல ஓட்டு போட்டு போட்டு அந்த தேர்தல் முடிஞ்சோடனே அடுத்த மாநிலத்துக்கு போய் அங்க போய் ஓட்டு போடுறது, மூணாவது மாநிலத்துல போய் ஓட்டு போடுறது, மத்திய பிரதேசத்துல இதுதான் நடந்திருக்கிறது என்று அங்க இருக்கின்ற தலைவர்கள் சொல்கிறார்கள். அப்போ அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து ஒரு 80,000 வாக்காளர்கள் வந்து புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள், பெண் வாக்காளர்கள் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற விஷயங்களை வந்து தெளிவாக அவர்கள் வந்து ப்ரூஃபோட வந்து அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு ஒண்ணுக்குமே வந்து ஒரு பதிலும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அப்போ என்னை பொறுத்தவரை இதையெல்லாம் வைத்துக்கொண்டு தாராளமாக நீங்க வந்து இதெல்லாம் கம்ப்ளீட்லி வெரிஃபையபிள் டாக்குமெண்ட்ஸ் தான். இதையெல்லாம் வைத்துக்கொண்டு சுப்ரீம் கோர்ட் என்னைக்கோ வந்து SIR என்பது இது மக்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்க வேண்டும். அது இதுவரை சொல்லாததில் நிச்சயமாக வருந்துகிறேன். நிச்சயமாக எனக்கு வந்து பெரிய வருத்தம் அளிக்கிறது. அதை வந்து இன்னும் சுப்ரீம் கோர்ட் காலம் தாழ்த்ததுனால வந்து இனி அடுத்ததாக இதுல தேர்தல் ரொம்ப அருகில் வந்துருச்சு, நம்ம வந்து டப்புனு தேர்தல் முடிச்சிடலாம் என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லுமோ என்று எனக்கு தெரியாது. அக்டோபர் இறுதியில் நினைக்கிறேன் நம்மளுடைய இப்பொழுது சிஜே வந்து ரிட்டையர் ஆக போறாரு. அதன் பிறகு வந்து இன்னொரு சிஜே வர போறாரு. அவருக்கு ஒரு லாங்கர் டென்யூர் இருக்க போகுது. என்னை பொறுத்தவரை சஞ்சீவ் கண்ணாவும் அதே மாதிரி கவாயினுடைய காலத்துல வராத மாற்றங்கள் வந்து அடுத்து வரப்போறதில்லை என்றதுதான் நம்மளுடைய ஒரு சுப்ரீம் கோர்ட்டினுடைய புரிதல் வந்து நமக்கு தெரிய வருகிறது. அதுவும் அடுத்து வர்ற நபருடைய அந்த கிரெடென்சியல்ஸ் எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கிறது. அவர் எங்கே நிற்கிறார், எந்த மாதிரியான ஒரு பார்வை எடுக்கிறார் என்றெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரியும். அப்போ கவாயுடைய காலத்தில் நடக்கவில்லை என்றால் இனி அது நடக்காது.
Rahul Gandhi அவர்கள் மீது வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. ஆனால் Rahul Gandhi என்ன சொல்றாரு? மக்கள் உங்களிடத்திலே வந்து அஃபிடவிட் தாக்கல் செய்ய சொல்றாங்க. ஆனா நீங்க என்கிட்ட கேட்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து திரு Rahul Gandhi கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறார். அதைத் தொடர்ந்து அனுராக் தாக்கூர் மேலே ஏன் நீங்க வந்து அந்த அஃபிடவிட் கேட்கல அப்படின்ற விமர்சனமும் Election Commission of India மீது வைக்கப்படுகிறது. உங்களுடைய பார்வை சார்.
இல்ல, அது எல்லாருமே கேட்டுதானே இருக்காங்க. ஏன்னா காங்கிரஸ்காரன் பேசும்போது நீங்க வந்து அஃபிடவிட் போடுங்க, அதை போடுங்க, இதை போடுங்கன்னு சொல்லி சொல்றீங்க. வேற நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம் என்ன சொல்றீங்க? அதே தானே பாஜக காரன் சொல்லி கொண்டிருக்காங்க. அப்ப என்ன ஆச்சுன்னு கேட்கறேன். சரி, அனுராக் தாக்கூர் கடைசியில வந்து என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, ஆமாங்க பிழை இருக்கு, தேர்தல் ரோல்ல எலக்ட்ரல் ரோல்ல பிழை இருக்குன்னு அவரும் சொன்னாரு. அவர் இன்னொரு கான்ஸ்டியூன்சி சொல்றாரு, ராகுலுடைய கான்ஸ்டியூன்சி வயநாடு சொல்றாரு, அவ்வளவுதான். அப்போ முழுக்க முழுக்க போங்கான ஒரு விஷயமாகத்தான் இது வந்து முழுக்க முழுக்க எலக்ட்ரல் ரோல் இருக்குன்னு நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. அடுத்தது இந்த ஞானேஷ்குமார்ன்ற இந்த மாதிரி ஒரு நபருக்கு நிச்சயமாக இல்லை, இந்த வேர்ஸ்ட் பனிஷ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாமெல்லாம் காரி துப்புறதான் அவனுக்கு வேர்ஸ்ட் பனிஷ்மெண்டா இருக்க முடியும். அதாவது ஒரு தேர்தல் ஆணையத்துல ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடியில் உட்கார்ந்து கொண்டு நீங்க என்னெல்லாம் செய்ய முடியும் என்பது ஒரு டிஎன் சேஷன் வந்து விளக்கினார். அதன் பின்னால வந்த ஒரு கிருஷ்ணமூர்த்தி ஆனாலும் சரி, பிபி டாண்டன் ஆனாலும் சரி, நம்முடைய கோபால்சாமி ஆனாலும் சரி, ஜிஎன் செட்டி ரோடு தான் இருக்காரு, அதை தாண்டி லிங்கோ ஆனாலும் சரி, இவர்கள்லாம் மிக தெளிவாக காமித்திருக்கிறார்கள் என்ன செய்ய முடியும், ஒரு தேர்தல் ஆணையத்தினால என்ன செய்ய முடியும். அதற்கு நேர்மாறாக ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒத்தாசை செய்து கொண்டு பாஜகவினுடைய ஒரு கிளை செயலாளராக வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நபராக இன்னைக்கு வந்து ஞானேஷ்குமார் இருக்கிறார். அவருடைய மகனும் அதே மகள் நினைக்கிறேன், ஒரே ஒரு மாநிலத்துல வந்து கலெக்டரா இருக்காங்க. சன்னில்ல வந்து அதே அதுக்கு அடுத்த ஒரு மாநிலத்துல வந்து கலெக்டரா இருக்காரு. இந்த மாதிரி அவருடைய ஃபேமிலி எடுத்து பார்த்தே நமக்கு மிகவும் நன்றாக தெரியும். அவருடைய ரெக்கார்டு, கரியர் ரெக்கார்டு எடுத்து பார்த்தாலே தெரியுங்க என்ன ஒத்தாசம் பண்ணியிருக்காரு முன்னாடி ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருக்கும்போது, எதனால வந்து இவரை வந்து செலக்ட் பண்ணிட்டு இந்த போஸ்டர் வந்து போடுறாங்கன்னு தெரியும். இதற்கு முன்காலமே நவீன் சாவ்லா இல்லையா என்றெல்லாம் கேட்பார்கள். ஆனா நவீன் சாவ்லா அந்த காலத்துல இந்த அளவுக்கு அவலம் நடக்கவில்லை, இந்த அளவுக்கு வந்து இந்த ராங் டூயிங் நடக்கவில்லை. அதுவும் தேர்தல் ஆணையம் அறிந்தே, அதாவது அந்த காலத்துல தான் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக ஒரு விஷயத்தை நீங்க பேசிவிட்டால் அதை அவங்க சீரியஸா எடுப்பாங்க. சீரியஸா எடுத்து அதை வந்து ஆராய்ந்து பார்ப்பார்களே தவிர எதிர்கட்சிகளை அவர்கள் வந்து குறை சொல்ல மாட்டார்கள். அப்ப இது வந்து இந்த குறை இந்த சார்ஜ் வந்து கரெக்டா தப்பான்னு சொல்றதை தவிர Rahul Gandhi மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் சொல்றது வந்து ஒரு அரசியல்வாதிகளுடைய பேச்சை தவிர ஒரு தேர்தல் ஆணையருடைய பேச்சு கிடையாது. அந்த மாதிரியான வாசகங்களை வந்து இந்த மாதிரியான நபர்கள் வந்து தவிர்த்திருக்க வேண்டும். அந்த மாதிரியான கான்ஸ்டியூஷனல் பொசிஷன்ல இருக்கிற நபர்கள் வந்து தவிர்த்திருக்க வேண்டும். அப்ப சார்ஜ் என்னன்னு தான் பார்க்க வேண்டும். உங்க மேல இருக்கின்ற வைக்கின்ற அந்த என்ன அவங்க சொல்றாங்க, என்ன தவறு நடந்ததுன்னு அவர்கள் சொல்கிறார்கள். எதிர்கட்சிகளானாலும் சரி ஆளுங்கட்சியானாலும் சரி, அந்த தவறுல வந்து நிச்சயமாக உங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் இருக்கு? இதுவரை சொல்லவே இல்லை. எப்படி ஒவ்வொருத்தருடைய தந்தையினுடைய பேர் வந்து GGHHABCD இருக்குமோ அதற்கு விளக்கம் கிடையாது. ஜீரோ கூட விளக்கம் கொடுக்கிறார். அவர் வந்து ஹோம்லெஸ் என்று சொல்கிறார். அப்ப அதை நீ முன்னாடி சொல்லியிருக்க வேண்டியது தானே? என்னத்தை புடிங்கி கொண்டு உட்கார்ந்து கேட்கிறேன். அதாவது நாங்க வந்து மிக தெளிவாக வீடு இல்லாமல் இருக்கின்ற நபர்களுக்கு 0 என்ற அடையாளம் கொடுக்க போறோம், ஹவுஸ் நம்பர் 0 என்று கொடுக்க போறோம்ன்றது ஏன் மக்களுக்கு நீ தெரிவிக்கலங்கிற, அதுலயே உங்களுடைய ஃப்ராடுத்தனம் அப்படியே வெளிவருது இல்லையா? அப்ப உன்னை ஃப்ராடுக்கு தானே உன்னை இப்படி உள்ள புடிச்சு போடணும். அது என்னைக்கு வேணாலும் நடக்குங்கிற. இன்றையில்னா நாளைக்கு ஒரு நரேந்திர மோடி வந்து இறங்கத்தான் போறாரு, அந்த பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் வந்து இறங்கத்தான் போறாரு. அது 2029 இருக்கலாம், 2034 இருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்க எங்க போய் ஒளிவு போறேன்னு கேட்கறேன். ஞானேஷ்குமார் ஆனாலும் சரி, ராஜீவ்குமார் ஆனாலும் சரி, இவர்கள் இந்த பெரிய வரிசையா இருக்கு இல்லையா? தப்பன் குமார் டேகா என்ற ஐபி அதிகாரி ஆனாலும் சரி, சமந்த் கோயல் என்ற RNW அதிகாரி, எங்கடா போய் ஒளி போறீங்க நீங்க? அதான் கேள்வியா இருக்குது.
சார், இப்ப இறுதியான ஒரே ஒரு விவகாரம் மட்டும். இப்ப தேஜஸ்வி யாதவ் அவர்கள் சில கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்கிறார். பிஜேபி காரர்களை போலதான் தேர்தல் ஆணையர்கள் வந்து செயல்படுறாங்க அப்படின்ற விஷயம் சொல்றாரு. மேலும் Rahul Gandhi அவர்கள் 2029ஆம் ஆண்டு பிரதமராக அவர் வந்து முன்மொழிய வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். கடந்த 2019ஆம் ஆண்டு நம்முடைய முதலமைச்சர், அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் பிரதமராக முன்மொழிந்தார் Rahul Gandhi அவர்களே. அதன் பிறகு 24 கூட ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் தான் இந்தியா கூட்டணிங்கிற கூட்டணி கூட ஃபார்ம் ஆச்சு. இப்போது இந்த ஓட் சோரியினுடைய இந்த கேம்பெயினால, இந்த ஓட் சோரிங்கிற விவகாரத்தால வந்து எதிர்கட்சிகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு செயல் திட்டத்தை பாஜகவே வித்திட்டு விட்டதா? ராகுலை பிரதமராக முன்மொழியக்கூடிய இந்த ஏர்லியஸ்ட் இந்த பீரியட்லேயே வந்து தேஜஸ்வி குறிப்பிடுறார் என்று சொன்னால் ஒரு எதிர்கட்சியில் ஒன்றிணையக்கூடிய ஒரு அச்சாரமா இது அமைஞ்சிரும் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, எதிர்கட்சிகள் ஒன்றா இருக்கோ இல்லையோன்றதெல்லாம் ஒன்றும் கேள்வியே கிடையாது. நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இதற்கு ஈடு கொடுக்குமான்ற பிரச்சனை மட்டும்தான். அவர்கள் அவர்களுடைய அந்த கடமைகளை அதை அரசியல் சாசன சட்டத்தில் சொன்ன அந்த விஷயங்களை வந்து அவர்கள் செய்வார்களா இல்லையா பிரச்சனை மட்டும்தான் இருக்கிறது. நாளைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து இன்டர்ஃபீன் பண்ணலன்னா என்ன பண்ண முடியும்? எஸ்ஐஆர் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் நடத்திட்டு உங்களையும் என்னையும் வந்து தாராளமாக எலக்ட்ரல் வந்து எடுத்து விடலாம். தமிழ்நாட்டுல வந்து பாஜக காரன் மட்டும்தான், பாஜகவுடைய கார்டு வச்சிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து எலக்ட்ரல் ரோடு இருக்க முடியும் என்ற ஒரு ரூலை கூட நாளைக்கு வந்து தேர்தல் ஆணையம் போடலாம். அந்த அளவுக்கு அந்த மாதிரியான அடாவடித்தனமான பேச்சுக்கள் தான் இன்னைக்கு ஒரு தேர்தல் ஆணையருடைய சீஃப் எலெக்ஷன் ஆபீசர் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி அப்புறம் மாநிலத்தில் இருக்கின்ற அனைத்து நபர்களும் இப்போ வந்து முந்தானத்து வந்து ஒரு CSDS என்ற ஒரு நிறுவனம் வந்து அதில் இருக்கின்ற ஒரு தலைவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு தவறு நடந்து போச்சு, மகாராஷ்டிரா தேர்தலில் வந்து நாங்க ஒரு நம்பர் வந்து தவறாக இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து பாஜக 400க்கு 400 பார் இருக்கு இல்லையா, 400 பாருக்கு இவர் தான் அச்சாணி போட்டதே.
ம்.
அந்த விஷயம் எல்லாம் கம்ப்ளீட்டா எடுத்து வந்து இவர் தான் சொல்றது.
ஓ.
கம்ப்ளீட்டா அவரு அவங்க பக்கம் இருக்கிற ஆளு. அவர் இப்ப என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா இது வந்து தவறா போச்சு, அப்ப மகாராஷ்டிரா நாங்க சொன்ன கருத்து தவறு அப்படிங்கிறாரு. அதற்கு பீகார் தேர்தல் ஆணையர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு இது போடுறாரு, அது சேர்த்து ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அது இது பாருங்களேன், மகாராஷ்டிரால வந்து தவறுன்னு சொல்லியிருக்காங்க, இதைத்தான் Rahul Gandhi பிடிச்சி மேலே எங்கேயும் குதிச்சுட்டு இருந்தாரு என்று மிக அபத்தமான மிக கீழ்த்தனமான ஒரு ட்வீட்டை வந்து அவர் வந்து போடுறாரு. அப்ப அதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா இவனுக்கு முழுக்க முழுக்க வந்து பாஜக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு. அப்ப பாஜகவுல மெம்பர் இல்லைன்னா நீங்க வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் அந்த வாக்காளர் பட்டியலே வர முடியாது என்ற ஒரு சூழ்நிலை வந்து நாளைக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்கிறார். அப்ப நீங்க வந்து யாரு எதிர்கட்சியா இருந்தாலும், யாரு வந்து யாரை வந்து பிரதமரா நீங்க வந்து நியமிச்சாலும், இல்லை என்றால் பிரதமர் கேண்டிடேட் என்று அறிவித்தாலும் அதற்கு ஒண்ணுக்குமே வந்து ஒரு அடிப்படையே இருக்காது. ஏனென்றால் நாளைக்கு தேர்தல் நடக்கிறதே வந்து பாஜக மெம்பர்ஸ் வச்சு தான் நடத்துவாங்க. இப்ப பாஜகவுக்கு இன்னும் வந்து ஒரு பிரசிடென்ட் கிடையாது, அது ஒரு குறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பிரசிடென்ட்னா இது இன்னும் புது பிரசிடென்ட் வர வேண்டும், அது இன்னும் அவர்களுக்குள்ள சண்டை போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் RSS பிஜேபிக்கு, அதனால வரவில்லை. இப்ப ஏறத்தாழ அதே மாதிரி ஒரு தேர்தலாகத்தான் இது இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அந்த அளவுக்கு வந்து கீழே போகக்கூடிய அந்த வாய்ப்பும் இருக்கிறது. ஏனென்றால் சுப்ரீம் கோர்ட் வந்து இன்டர்வியூ பண்ண மாட்டேங்குது, தேர்தல் ஆணையம் வந்து கண்டுகொள்ள மாட்டேங்குது, ஸ்டேட்ல இருக்கின்ற தேர்தல் நிறுவனங்கள் வந்து மிக தெளிவாக பாஜகவுக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ சிஇசியினுடைய அதே போக்குல, கணேஷ்குமாரனுடைய அதே போக்குல தான் இவர்களுடைய அந்த கண்டன பேச்சுக்களும் இருக்கிறது. எதிர்கட்சிகளுக்கு எதிராக, Rahul Gandhi க்கு எதிராக குறிப்பாக கண்டன பேச்சுக்களை வந்து அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் போய் கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய சந்தித்துக் கொண்டிருக்கிற மிகப்பெரிய சவால். அதுக்கு நடுவில் தான் அமித்ஷா வந்து புது ஒரு பில்லை வந்து கொண்டு இருக்கிறார். அதாவது மேஜர் சார்ஜ் இருந்தா போதும். அப்போ உங்களுக்கு மேலேயும் எனக்கு மேலேயும் வந்து பெரிய ஒரு சார்ஜ் போட்டாலே போதும். அதாவது நீங்க வந்து 4 பேரை கொண்டுட்டீங்க, நான் வந்து ஒரு 3 பேர் கொண்டுட்டேன், இல்லை என்றால் நான் பெரிய ஒரு அமௌண்ட் வந்து 1,72,000 கோடி வந்து நான் தூக்கிட்டு லட்சம் கோடி வந்து தூக்கிட்டு போயிட்டேன்னு ஒரு சார்ஜ் இருந்தா போதும். 30 நாளுக்கு பிறகு என்னை பிடிச்சி சிறையில் போட்டுருவாங்க. அதன் பிறகு வந்து நான் வந்து பிரதமராகவோ இல்லை என்றால் முதலமைச்சராகவோ இருக்க முடியாது. இது முழுக்க முழுக்க முதலமைச்சர்களை வந்து டார்கெட் பண்ணக்கூடிய விஷயமா தான் இருக்கு. சார்ஜ் இருந்தா போதும் நீங்க அவுட் ஆயிடுறீங்க என்ற ஒரு விஷயம் வருவது வந்து முழுக்க முழுக்க இங்க இருக்கின்ற மாநிலங்கள் இருக்கின்ற முதல்வர்களை காலி பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. நாம் பார்த்தோம் இடியினுடைய எவ்வளவு கேசுகள்ல வந்து தீர்வு வந்திருக்குன்னு பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அது வந்து பல கேசுகளும் வந்து 10 வருடம் 12 வருடம் ஆகுறது. அதாவது பாஜக அதிகாரத்துக்கு வந்த சமயத்திலிருந்து வந்த கேசுகள் கூட இன்னைக்கு வந்து ஒன்னோ அவர்கள் வந்து வித்ட்ரா பண்ணிடுறாங்க. அதாவது பாஜக போய் சேர்ந்தீங்கன்னா, உஜாலாவில் போய் சேர்ந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்க வந்து வெளியே வந்துடலாம், அந்த கேஸ் இருந்தா வெளியே வந்துடலாம். இல்லை என்றால் மிக தெளிவாக அந்த கேஸுகளுக்கு ப்ரோக்ரஸே கிடையாது. இப்போ ஆம் ஆத்மி கட்சி அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து அவ்வளவு சிறைபிடித்தாங்க இல்லையா, அதனுடைய கேஸ் என்னாச்சு? ஜேஎம்எம் ஹேமந்த் சோரனை சிறைபிடித்தாங்க இல்லையா முதல்வர், அதனுடைய கேஸ் என்னாச்சு? இதெல்லாம் கேள்வி எல்லாம் இருக்கிறது. அப்ப இதெல்லாம் மாற்றுறதுக்காகத்தான், அதாவது இந்தியாவை வந்து நாளைக்கு நரேந்திர மோடி என்ற ஒரு எம்பரர் உட்கார வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் அமித்ஷா வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார், பாஜக பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு இவர்கள் எல்லாம் ஒத்தாசை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் குறுநில மன்னர்களாக பார்க்க வேண்டியது இருக்கிறது.
சார், பீகாரினுடைய தேர்தல் களம் இப்போ ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் தயாராகிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அங்க கள யதார்த்தம் எப்படி இருக்கிறது?
பீகாரை பொறுத்தவரை பீகார்ல வந்து இப்போ நாம் ஏப்ரல்ல சென்ற போது நிச்சயமாக நரேந்திர மோடிக்கு நார்தர்ன் பீகார்ல வந்து நிச்சயமாக ஒரு மவுஸ் இருந்தது. ஆனால் அப்படியே மாறுறதாக நான் பார்க்கிறேன். அதாவது இன்னைக்கு இருக்கின்ற அந்த ரிசன்மெண்ட், இந்த கோபம், மக்களுக்கிடையே இருக்கின்ற அந்த கோபம், Rahul Gandhi யினுடைய இப்ப போகின்ற அந்த பயணம், இதெல்லாம் நிச்சயமாக அதை தாண்டி வந்து தேஜஸ்வி யாதவுக்கு பெரிய ஒரு இது வரவேற்பு வந்து அந்த ஊர்ல இருக்கிறது. அப்ப தேஜஸ்வி யாதவும் ராகுலும் வந்து அங்க இணைந்து செயல்பட்டால் தாராளமாக லல்லு பிரசாத் யாதவுக்கு இன்னைக்கு ஒரு இது இருக்கு, ஃபாலோயிங் இருக்கிறது. அப்ப இவர்கள் 3 பேரும் லல்லுவுக்கு பெரிய அளவில் வந்து பிரச்சாரம் செய்ய இயலாது. இப்ப இவர்கள் 2 பேரும் ஒழுங்காக பிரச்சாரம் செய்தாலே தாராளமாக ஜெயித்து விடுவார்கள். ஆனால் அது வந்து அந்த ஜெயம் வந்து, அதாவது அந்த விக்டரி என்பது வந்து தேர்தல் ஆணையம் தான் உறுதி செய்ய வேண்டும். ஆனா அந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒரு தாத்த கேண்டிடேட் வந்து இவர் தாங்க ஜெயிச்சாரு, ஆமாங்க A+B இருக்கு, கரெக்ட் தான், ஹோல் ஸ்கொயர் இருக்கு, அதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க வந்து எங்கெல்லாம் வந்து என்னெல்லாம் களவாணித்தனம் செய்ய முடியுமோ அந்த களவாணித்தனம் எல்லாமே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.